வாங்க நண்பர்களே, இன்றைக்கி குற்றாலத்தோட நிலவரம் பார்த்துருவோம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் ஃபஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம புலியருவி. நாலு நாளைக்கு முன்னாடியில் அங்கே பயங்கர ஒரு கூட்டம் இருந்தது. காரணம் என்னென்னா, பிரதான அருவி ஐந்தருவி பழைய குற்றாலம் தடை போட்டிருந்தாங்க வெள்ளப்பெருக்கு காரணமாக. அதிக அளவு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போதைக்கு மழை இல்லை, மழை குறைஞ்சிருக்கு. அந்த நாலு நாளைக்கு முன்னாடி இது வந்து பெண்களுக்காக வேண்டி இந்த பகுதியை திறந்து விட்டுருந்தாங்க, பெண்கள் குளிக்கிறதுக்காக வேண்டி. ஆனால் இப்போதைக்கு அப்படி இல்லை, எல்லாரும் எல்லா தடங்கள்லையும் குளிக்கலாம். அந்த மாதிரியான தண்ணீர் தான் வந்துக்கிட்டு இருக்கு, அந்த மாதிரியான கூட்டம் இருக்குது. ஸோ குற்றாலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா அருவிகள்லையுமே குளிக்கலாம் தடையின்றி. இது கோயிலுக்கு பின்புறம் பிரதான தடம் புலியருவி. இதில் அதிக அளவு ஆட்கள் இல்லை, நல்லாவே குளிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் வந்து குளிச்சா நல்லா குளிக்கலாம். பிரதான அருவி மேட்டு கார் பார்க்கிங்கு, அதாவது அண்ணாச்சிலையிலேருந்து உள்ளே வர கார் பார்க்கிங்கு. இது கோவில் சன்னதி, குற்றாலநாதர் கோவில், அதுக்கு கீழ்புறம் இது. அதிக அளவு தான் சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே தான் இருக்குது. பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் அதிக அளவு வந்திருக்காங்க. அருவிக்கரையில் குளிக்கக்கூடிய கூட்டங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்துருவோம். கொஞ்சம் நெரிசல் தான், ஆண்கள் கொஞ்சம் நெரிசலில் தான் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ள வர போய் குளிக்க அலோவ் பண்ணியிருக்காங்க காவல்துறை. பெண்களும் கொஞ்சம் அதிக அளவு தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பெண்களுக்கும் கொஞ்சம் நெரிசலில் தான் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. பெண்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக குளிங்க, நகைகளை பத்திரப்படுத்தி குளிங்க. அருவியில் வந்து ஃபோர்ஸாக தண்ணி விளம்பும், கலண்டு போவதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கூட்டம். அடுத்ததாக பார்க்க போகிறது ஐந்தருவி. இது படகு குளம். காலையில் ஒம்போதரைக்கு திறப்பாங்க. படகு சவாரி போகலாம் குடும்பத்தோட எல்லாருமே. ஸோ தூரத்தில் இருந்து நடந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் எங்கன்னா பஸ்ஸில் வரக்கூடிய சுற்றுலா பயணிகள், அதாவது தூரத்தில் நிப்பாட்டிட்டு அங்கே பஸ் பார்க்கிங் வசதி உண்டு. அங்கே நிப்பாட்டிட்டு அங்கேருந்து நடந்து தான் வரணும். So three wheeler, four wheeler, two wheeler மட்டும்தான் அருவிக்கரை வர அலோவ் பண்ணுவாங்க ஐந்தருவியை பொறுத்தவரைக்கும். கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி நேரங்களில் தான் அந்த பஸ் எல்லாம் அங்கேயே நிப்பாட்டிட்டு வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பார்க்கிங் நல்லா ஃபுல்லாகவே இருக்குது. இலவச பஸ் உங்களுக்கு நீக்கி தென்காசியிலேருந்து வருது, குற்றாலம் மெயின் அருவியிலேருந்து வருது. கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம் எந்த அளவு கூட்டம் இருக்குன்னு. இங்கேயும் அதே போல தான் குடும்பத்தோட அந்த சுற்றுலா பயணிகள் தான் அதிக அளவு இருக்காங்க. குளிக்கிற கூட்டம் கொஞ்சம் குறையா தான் இருக்கு தற்போது. நேராகவும் கொஞ்சம் அதிகரிக்கும் கண்டிப்பாக. ஆண்கள் கொஞ்சம் அதிகம், பெண்கள் கொஞ்சம் குறையாவே இருந்துகிட்டு இருக்காங்க. தினம் தினம் குற்றாலம் அப்டேட்டு. உங்கள் குற்றாலம், உங்கள் coutralam kutty. குற்றாலம் நிலவரத்தை தெரிஞ்சுக்கணுமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் காலையில் உங்களுக்கு உங்கள் கைக்குள்ளேயே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பார்த்து நீங்கள் குற்றாலம் நிலவரத்தை தெரிஞ்சுக்கலாம். அனைத்து அருவியும்.